தலைவர் அரசியலில் இல்லை, ஆனால் தலைவர் இல்லாமல் இங்கே அரசியலே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அரசியல்வாதிகளும் சரி அல்லது மீடியாக்களும் சரி எல்லாருமே தலைவரை அரசியல் சம்மந்தப்படுத்தி தான் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. நேற்று ஒரு மீடியாவில் ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. எதிர்க்கட்சிகள் கூட்டணிக்கு தூதுவர் Rajini, திமுக கூட்டணிக்கு எதிராக வலுவான கூட்டணியை உருவாக்க பாஜக தீவிர முயற்சி. நடிகர் Rajinikanth மூலம் அதிமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகளுடன் பேசி வருவதாக தகவல். விஜய், சீமான் உள்ளிட்டவர்களையும் கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சி என தகவல் அப்படின்னு செய்தி வெளியிட்டிருக்காங்க நியூஸ் தமிழில். தலைவருக்கு அவர் வேலையை பார்க்குறதுக்கே நேரம் இல்லை, படங்களில் பிஸியாக நடிச்சிட்ருக்காங்க. இதில் இவங்க வேறு தலைவருக்கு தூதுவர் போஸ்ட் கொடுத்துருக்காங்களாம். அரசியல்வாதிகளுக்கும் சரி மீடியாக்களுக்கும் சரி தலைவர் வந்து தேவைப்படுறார். ஏன் அப்படின்னா தலைவரை பற்றி ஒரு செய்தி போட்டால் தான் மீடியாவில் வந்து அதை பரபரப்பாக பார்ப்பாங்க, பேசுவாங்க அதை பற்றி. அதே போல் அரசியல்வாதிகள் ஏன் தலைவர் பக்கம் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க அப்படின்னா தலைவரோட ரசிகர்களோட அந்த ஆதரவு வேணும், தலைவரோட ஆதரவு வேணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல்வாதிகளும் தலைவர்கிட்ட நெருக்கமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. தலைவர் வந்து எல்லாருக்குமே பொதுவானவர். அவர் வந்து இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் பார்க்க மாட்டார். எல்லார் கூடயும் நட்புறவோடு தான் பழகுறாங்க. ஏன் தலைவரை அவ்வளோ விமர்சனம் பண்ணவங்களை கூட கூப்பிட்டு தலைவர் வந்து தோள் மேலே கை போட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. இதுக்கு மேலே ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியும்? இங்கே வந்து தலைவருக்கு அரசியல் தேவையில்லை, ஆனால் அரசியலுக்கு தான் தலைவர் தேவைப்படுறாரு.